அதானி விவகாரம் குறித்து டிரம்பிடம் பிரதமர் மோடி பேசாமல் மௌனம் காத்தது ஏன் என்று ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். உலக பணக்காரர்களில் முக்கியமான நபராக அறியப்படும் இந்தியாவைச் சேர்ந்த தொழிலதிபர் கௌதம் அதானி மீது அமெரிக்காவில் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் அதானியின் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் நிறுவனம் சில ஒப்பந்தங்களை கைப்பற்ற இந்திய அதிகாரிகளுக்கு கையூட்டு கொடுக்க ஒப்புக்கொண்டதாகவும், அந்த ஒப்பந்தங்களுக்கான முதலீட்டை அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் பெற்றபோது கையூட்டு விவகாரத்தை மறைத்ததாகவும் அதானி மீது மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் மோடி அதானி விவகாரம் குறித்து அதிபர் டிரம்பிடம் விவாதிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. இதுகுறித்து பன்னாட்டு செய்தியாளர்களும் மோடியிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த மோடி, தனி மனிதர்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்கள் விவாதிப்பதில்லை என்று கூறினார். இந்நிலையில் அதானி விவகாரம் குறித்து டிரம்பிடம் பிரதமர் மோடி பேசாமல் மௌனம் காத்தது ஏன் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். தேசத்தின் சொத்துக்களை கொள்ளையடிப்பது தனிநபர் விவகாரமா என்றும் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார்.